தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் தற்போது வரை கடந்த ஆறாம் இடத்துல அமர்ந்தார். உங்கள் ராசிக்கு 6ல் அமர்ந்தார். அந்த குரு பயிற்சியில் வந்து 7ஆம் இடத்துக்கு போகிறார். 7ஆம் இடத்துக்கு போகிறது தன்னுடைய ராசி அதிபதியே தன்னை பார்ப்பதுங்கிறது ஒரு சிறப்பான விஷயம். உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த ஒரு வருட காலமாக என்னென்ன விஷயங்கள்லாம் தடைகள், கவலைகள், போராட்டம் என்று நினைத்து வேலையில் நல்லா அற்புதமாக வேலை பார்த்து கூட மரியாதை இல்லை, நம்மளுக்கான அங்கீகாரம் இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்களோ அந்த நிலை இனிமே மாறப்போகுது. குரு பயிற்சிக்கு அப்புறம் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் உண்டு. அதே போல் பொருளாதார நிலையில நல்ல மாற்றம் உண்டு. சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. முயற்சிகள் தடையில்லாமல் வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் என தனுசு ராசிக்கு சொல்ல முடியும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாமே கிரகங்கள் எல்லாமே மிக சிறப்பாக தான் இருக்குது. முயற்சிகள் வந்து மிக நல்லா இருக்கும். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பீங்க. அதே மாதிரி அவரோட சொந்த இடத்த வந்துட்டு பார்க்குறாங்க. குரு வந்து அவரோட சொந்த ராசியான தனுசு வந்துட்டு பார்க்குறாரு. அப்படிங்கும்போது உங்களோட புகழ், அந்தஸ்து இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட தாயாரோட உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை பார்த்துருந்துக்கணும். வீடு, வண்டி வாங்கணும், எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது.
தனுசு ராசிக்காரியா உங்களுக்கு வந்து உங்களை இயக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஏன்னா உங்களுக்கு ஒருத்தர் வந்து ஒன்று சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதனால் இந்த குருப்பெயர்ச்சியில் வந்து உங்களை இயக்கி உங்களை நல்லா வழிபடுத்துறதுக்கு ஒருத்தர் வருவார்.
நல்லவர் வருவார் அப்படிங்கிறவர் தான் குரு. அதான் கரெக்டாக அவங்க சம்மரி பண்ணாங்க. இதை போட்டுக்கிட்டு தனுசு ராசி நேயர்களே உங்களுக்கு அது இருக்கும் இது இருக்கும் என்ன என்கரேஜ் பண்ணி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸ்தானம்தான். இப்போது தன் வீட்டை பார்க்க போகும் குருன்னு முடிஞ்சு போச்சு. குரு பார்வை கோடி நன்மை தரும். அது என்ன சார் பார்வை? அர்ஜுனனை கிருஷ்ணர் பார்த்துக்கிட்டே இருந்தாராம் குருவா நின்று, எந்த அஸ்திரமும் அர்ஜுனன் மேலே படக்கூடாதுன்னு. தனுசு ராசி நேயர்களே, எந்த கந்திருஷ்டியும் எந்த பாதிப்பும் எந்த வைத்தறிச்சலும் உங்கள் மேலே வரக்கூடாது அப்படின்னு குரு பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ என்ன அர்த்தம்? எல்லா காரியத்திலையும் ஜெயிப்பீங்க, சுப நிகழ்வுகள் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும், பண வரவு நல்லா இருக்கும், உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம். முடிஞ்சு போச்சு.
பழமுதிர் சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான். நான் தான் அதன் ராகம் தாளமும் கேட்டேன் தினம் காலை மாலையும். நான் தான் அதன் ராகம் தாளமும் கேட்டேன் தினம் காலை மாலையும். கோலம் அதன் ஜாலம் இங்கு ஓராயிரம். பழமுதிர் சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான். பழமுதிர் சோலை எனக்காகத்தான் படைத்தவன் படைத்தான் அதற்காகத்தான்.